Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஜவ்வரிசி வச்சு பண்ணக்கூடிய ஒரு vadai ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கணும். சூடான வெந்நியை ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு சேர்த்து ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். ஜவ்வரிசி ஊறுறதுக்குள்ளே வடைக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். ஆறு பிரெட் பீஸ் எடுத்துகிட்டு அதோட ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஊற வச்ச ஜவ்வரிசி நல்லா ஊறியாச்சு. இப்போ பொடிசாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை அதோட சேர்த்துக்கணும். கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா கூட ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க பிரெட் பீஸையும் அதோட சேர்த்து நல்லா வடமாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஜவ்வரிசியில் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா கூட ரெண்டு பிரெட் பீஸ் கூட கட் பண்ணி அதோட சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வடைக்கு தேவையான ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வடை போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு வடை பதத்துக்கு தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட javvarrisi vadai ரெடி ஆயிடுச்சு. இந்த வடை கூடவே தேங்காய் சட்னி இல்லைன்னா புதினா சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி வடை பண்ணாமல் இந்த மாதிரி ஜவ்வரிசியில் வடை பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.